திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் ஆனந்தத்தழுந்தல் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் இறைவன் திருவடியை தவிர வேறொரு பற்று தமக்கு இல்லை அப்படின்னு பாடியிருப்பார். மற்ற பற்று எனக்கின்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன் அப்படின்னு சுந்தரரும் தேவாரத்துல பாடியிருப்பார். வேற எந்த பற்றும் இல்லாம உன்னோட திருப்பாதங்களையே என் மனசுல நினைக்கிறேன். என் பெருமானோட திருப்பாதங்களை மனசுல நினைக்கிற வாய்ப்பு பெற்றதுனால நான் பிறந்ததன் பயனை அடைந்தேன் அப்படின்னு சொல்றாரு. நம்ம பிறப்பெடுத்ததன் நோக்கமே உண்மையான மெய்ப்பொருள் சிவபெருமான் ஒருவர் தான் அப்படிங்கிறத உணர்ந்து அவரோட திருப்பாதங்களை பற்றி கொண்டு முக்தி நிலை அடையணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம மனித பிறப்பு எடுத்திருக்கோம். இந்த முயற்சியோட முதல் படியா சிவபெருமானோட திருநாமத்தை சொல்லணும். இந்த திருநாமத்தை சொல்லும் நாட்களை பிறந்த நாட்களாக கருதணும் அப்படின்னு சொல்றாரு. பெருமானை பத்தி பேசாத நாட்கள் எல்லாம் பிறவா நாளே அப்படின்னு சொல்றாரு. பெருமானே, உன்னை நான் மறந்தா கூட என்னோட நான் உன்னோட திருநாமமான நமச்சிவாய மந்திரத்தை இடையறாது சொல்லும் அப்படின்னு நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நா நமச்சிவாயவே அப்படின்னு சுந்தரர் பாடுறாரு. மாணிக்க வாசகர் தன்னை பொய்யன் அப்படின்னு சொல்லிப்பார். எப்பவுமே மாணிக்க வாசகர் தன்னைத்தானே தாழ்த்தி சொல்லுவார். திருச்சதகம் ஒன்பதாவது பாடல்ல ஆனந்த பரவசத்துல பாடுறாரு. யானே பொய், என் நெஞ்சும் பொய், என் அன்பும் பொய், ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே அப்படின்னு பாடியிருப்பார். நானே உண்மையானவன் இல்லை, என்னோட மனசும் சுத்தமானது இல்லை, வஞ்சகம் நிறைஞ்சிருக்கு, நான் காட்டுற அன்பும் போலியானது, ஆனாலும் முன்வினை பயனை உடைய நான் மனமுருக அழுதால் உன்னை பெறலாமே அப்படின்னு பாடுறாரு. ஆனா இந்த பக்திக்கும் உன்னோட அருள் வேணும் அப்படின்னு வேண்டாரு. ஏன்னா அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. மாணிக்க வாசகர் நான் ஒரு பொய்யன், அதனால எம்பிரானே மைத்தோய்ந்த கண்களை உடைய உமாதேவியை ஒரு பாகத்தே கொண்டவனே, உன்னோட திருவடி நிலையில கலந்த மெய்யடியார்கள் எல்லாம் எப்படி உன் மேல உண்மையான அன்பு வச்சிருந்தாங்களோ அதே மாதிரி அன்பு எனக்கும் உன் மேல உண்டாகணும், அதுக்கு நீ தான் அருள் புரியணும் அப்படின்னு கேட்கிறாரு.
அப்போ பக்தி அப்படிங்கிறது கடவுள் மீது நம்ம வைக்கிற அன்பு தான். அந்த பக்தி தான் அன்பா வெளிப்படுது. அதனால தான் அன்பே சிவம் அப்படின்னு சொல்றோம். மாணிக்க வாசகர் மெய்யடியார்கள் மாதிரி எனக்கும் அன்பு வேணும் அப்படின்னு அதனாலதான் கேட்கிறாரு. இதைத்தான் ஐய நின்னது அல்லது இல்லை மற்றோர் பற்று வஞ்சனேன் பொய் கலந்தது அல்லது இல்லை பொய்மையேன் என் எம்பிரான் மைகலந்த கன்னிப்பங்க வந்து நின் கழல்கணே மெய்கலந்த அன்பர் அன்பு எனக்குமாக வேண்டும் அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருப்பார். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.